வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ நைரா காட்டன்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்குற saree collections Bhagalpuri silk saree collections தாங்க பார்த்துட்ருக்கோம். ரொம்ப சூப்பரான டிசைனில் இன்றைக்கி கலெக்ஷன் பார்க்க போகிறோங்க. இதில் கலர்ஸ் எல்லாம் நிறையா இருக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் சரிங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் மூணு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த சேரீ ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியிற மூணு நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. எந்த நம்பருக்கு வேணாலும் நீங்கள் அனுப்பலாங்க. இந்த சேரீயோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோங்க. ரொம்ப கம்மியான விலையில் இவ்வளோ அழகான குவாலிட்டியான வேலைப்பாடுள்ள சாரீஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கோங்க. இதெல்லாமே எங்களோட சொந்த தயாரிப்புங்கிறனால தான் இவ்வளோ கம்மியான விலைக்கு இவ்வளோ அழகான சாரீஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கோம். கடை வச்சுருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரிங்க, இல்லை வீட்டிலேருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்ல லாபம் பார்க்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ அழகான முந்தி பாருங்கள். சேரீக்கு வச்சா ப்ளவுஸும் கொடுத்துருக்கோம். இதாங்க ப்ளவுஸு. உங்களுக்கு த்ரெட்டு ஃபேன்சி த்ரெட்டில் உங்களுக்கு முந்தி வீவிங் பண்ணியிருக்கோம். சேரீ ஃபுல்லாக ஆல் செல்ஃப் டிசைனில் நெளி டிசைனில் டிசைன் வந்துருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான டிசைனுங்க. இதெல்லாமே பிரிண்டிங் கிடையாதுங்க, எல்லாமே வீவிங் டிசைன் தான். கலர்ஸும் அப்படி தாங்க, எல்லா கலருமே ரொம்ப சூப்பரான கலர் தாங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுங்கிற மாதிரி எல்லா கலருமே ரொம்ப அழகான கலருங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பட்டு ரோஸ் கலருங்க. இது வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இன்னும் சேரீ ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப யூனிக்காக இருக்குது, ரொம்ப ரிச்சாகவும் இருக்குங்க. ரொம்ப கம்மியான விலையில் ரொம்ப தரமான சாரீஸ் எல்லாம் உற்பத்தி பண்ணி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. சீக்கிரமாக ஆர்டர் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கலரை வாங்கிக்கலாங்க. இது எல்லாமே எங்களோட சொந்த தயாரிப்புங்கிறனால தான் இவ்வளோ வேலைப்பாடுள்ள சாரியை இவ்வளோ கம்மியான விலைக்கு கொடுத்துட்ருக்கோங்க. இதெல்லாம் ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணால் எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். அடுத்து நம்ம பார்க்குறது பர்பிள் கலர் சாரீங்க. இதுவும் ரொம்ப அழகான கலருங்க. எங்கள் கடைக்கு நேர்லி வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குங்க. இந்த அட்ரஸ் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க. எங்ககிட்ட ரீசெல்லர் குரூப் இருக்குங்க. ரீசெல்லர் குரூப்போட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. நீங்கள் ரீசெல்லர் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவில் வர்ற சாரீஸ் எல்லாம் தனித்தனியாக ஃபோட்டோவாக அனுப்புவாங்க. நீங்கள் ரீசேல் பண்ணுறதுக்கும் ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க. எங்களோட ஆஃபீஸ் டைம் வந்துங்க காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஏழு மணி வரைக்கும் இருக்குங்க. நீங்கள் நேரில் வர்ற மாதிரி இருந்தாலும் கால் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அந்த டைமுக்கு பண்ணலாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் எந்நேரம் வேணாலும் பண்ணலாங்க. ஆனால் உங்களுக்கு ஆஃபீஸ் டைமில் மட்டும்தாங்க ரிப்ளை வரும். இப்போ பாருங்கள், நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டார்க் பிங்க் கலர் சாரீங்க. இதுவும் ரொம்ப சூப்பரான கலருங்க. எல்லா கலருமே ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாம் இருக்குது. உங்களுக்கு இந்த சாரியில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாங்க. நேரில் வர்றவங்க நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலரை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. Thank you, thanks for வாட்சிங்.